ரெண்டு கைகளை தட்டி இயேசுவுக்கு மகிமை செலுத்துவோம். என் வாழ்நாள் எல்லாமே துதிக்கிறேன். என் முழு மனசோட ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன்ப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. ஹalleluya. Thank you Jesus. இன்னொரு பாடல் பாடி தேவனை மகிமைப்படுத்த போகிறோம். சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம் என்ற பாடல். அது ஒரு நல்ல பாடல், நல்ல அர்த்தமுள்ள நல்ல வரிகள் உள்ள பாடல். சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிந்தை வாழ்விலும் சிந்தையிலும் வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமந்தாலும் சந்தோஷமாக ஆண்டவருக்காக நிற்போம். எவ்வளவு நிந்தை வந்தாலும் சரி, இயேசுவுக்காக நாங்கள் சந்தோஷமாக நிற்க தேவன் கிருபை செய்வாராக. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வரியும் ரொம்ப அழகான பாடல். ரொம்ப வரிகள் அர்த்தமுள்ள வரிகளாக இருக்கிறது. சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், வார்த்தைகளால சொந்தம் பந்தம் நம்மளை கொல்லலாம். மற்றவர்கள் சதி செய்து நம்முடைய மதிப்பை கெடுக்கலாம். அவருக்காக அனைத்தையும் இழந்தாலும் அதை மகிமையாக தான் எண்ணுவேன். ஆண்டவர் நிமிஷம் எனக்கு ஏதாவது இழப்பு வந்துருச்சுன்னா அது குறைவா மட்டும் நினைக்கல நான். ஆண்டவரால் எனக்கு ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னா நான் அது பாதிப்பா நினைக்கல, அது மகிமையா என்றேன். இயேசுவால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்கன்னா அது பாதிப்பு கிடையாது, அது மகிமையா மாறும். இயேசுவுக்காக ஒரு ஒருவரை ஒருவரை இழந்து விட்டால் அது இழப்பல்ல, அது லாபமாக மாறும். அப்படி ஒரு விசுவாசம். Praise the Lord. Hallelujah. Jesus, amen. ஸ்தோத்திரம். பி ஹalleluya. இது ஒரு அர்ப்பணிப்பின் பாடல் கூட. Jesus, hallelujah. Praise the Lord. ஸ்தோத்திரம். சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பேனும் சந்தோஷம் கொள்வோம். சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பேனும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹalleluya, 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 ஹalleluya. சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்று நீடுவேன். அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்று நீடுவேன். ஹalleluya, ஹாலே நல்ல கையை தட்டி இயேசுவை பாடி ஹalleluya, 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 ஹalleluya. வாழ்வும் இயேசுவே, வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. கிருபை தருகிறார் விருதாவாகிடேன், அதை நித்தமும் காத்து கொள்வேன். கிருபை தருகிறார் விருதாவாகிடேன், அதை நித்தமும் காத்து கொள்வேன். ஹalleluya, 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 ஹalleluya. ஓ சீஷன் என்பவன் பருவை போலவே தனக்காய் வாழாமல் வாழாமல் தன்னை தருவாரே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஓ பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஹalleluya, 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 ஹalleluya. விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன், விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையா எண்ணுகிறேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையா எண்ணுகிறேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மையுள்ளவன் என்றழைப்பேன்.
என்னின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மை உள்ளவன் என்றழைப்பே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சுமந்தோராய் சீஷராகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள். உணர்ந்து சொல்றப்பா, சிந்தையிலும் ஒரு தாழ்மை, நிந்தை சுமந்தாலும் சந்தோஷத்தோட இயேசுவுக்காக வாழ. சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோனாய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு சும இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஓ இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோனாய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். சொல்றீங்களா? எஸ், ஆமென். சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், இயேசு தாங்குவார். நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? நம்பிக்கை இருந்தா கைத்தட்டி இயேசு என்ன தாங்குவார். நல்லா சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, இயேசு தாங்குவார், ஓ அவரே சுமப்பார், ஒரு போதும் ஒரு போதும் கைவிட மாட்டார், ஒரு போதும் கைவிட மாட்டார். தாங்குவார், அவரே சுமப்பார். ஒரு தம்பி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஐயா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். சகோதரியே உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். வாலிப பிள்ளைய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஓ குழந்தைகளே, கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த வரிகளை சொல்லி நம்பிக்கையோட சொல்லுங்க. இந்த கால வேளையில உன் நம்பிக்கை வீண் போகாது. இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஓ ஹalleluya, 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 ஹalleluya. கரங்களை தட்டி தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமையும் கனமும் புகழும் எப்பொழுதும் உண்டாவதாக. எஸ், ஆமென். மீண்டும் ஒரு அன்பின் வேண்டுகோள். ஆண்கள் பகுதியில் ஒருவேளை உங்களால் கீழே உட்கார முடியும்னா முன்னாடி வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் இடம் பற்றாக்குறை இருக்கும். அதனாலே உதவி செய்ய கேட்கிறேன். பிந்தி வருகிறவர்களுக்கு அது உதவியாக இருக்கும். இளைஞர்கள் நீங்க.